எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருப்பூவணம். திருச்சிற்றம்பலம். பைவாயரவம் அறையில் சாத்தி பாரிடம் போற்றி செய்ப்ப மெய்வாய்மேனி நீரு பூசி ஏறுகந்தான் இடமாம் கைவாழ்வளையார் மைந்தரோடும் கலவியினால் நெருங்கி செய்வார் தொழிலின் பாடல் ஓவா தென் திருப்பூவணமே. மாடவீதி மண் இலங்கை மன்னனை மாண்பு அழித்து கூட வென்றி வாழ் கொடுத்து ஆள் கொள்கையினாற்கிடமாம் பாடலோடும் ஆடல் ஓங்கி பன்மணி பொன்கொழித்து ஓடி நீரால் வைகை சூழும் உயர் திருப்பூவணமே. பொய்யா வேத நாவினானும் பூமகள் காதலனும் கையால் தொழுது கழல்கள் போற்ற கனல் எரியானவன் மையார் பொழிலின் வண்டு பாட வைகை மணி கொழித்து செய்யார் கமலம் தேன் அரும்பும் தென் திருப்பூவணமே. திருச்சிற்றம்பலம்.
திருப்பூவணம் பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய 7, 8, 9 தேவார பாடல்களின் பொருள் இவை. சிவபெருமான் படம் பொருந்திய வாயினை உடைய பாம்பை இடையில் கட்டியிருப்பவர். பூதகணங்கள் போற்றி பாட ஆடுபவர். மேனி முழுவதும் மெய்மை வடிவான திருநீற்றை பூசியிருப்பவர். விடையேற்றில் ஊர்ந்து வருபவர். இவரது இடம் திருப்பூவணமாகும். இந்த அழகிய திருப்பூவணத்தலத்தில் கைகளில் வளையல்களை அணிந்துள்ள இள மகளிர் தம் காதலர்களோடு புணர்ச்சி விருப்பமுடையவராய் நெருங்கி செயல்படும் கலவி பற்றிய பாடல்கள் நீங்காது ஒலித்து கொண்டே இருக்கும் என்பது ஏழாவது பாடலின் பொருள். இராவணன் மாட வீதிகளில் நிலை பெற்ற இலங்கையின் மன்னன். அவன் பெரும் வீரன் என்று புகழை சிவபெருமான் அளித்தார். அவன் தன் பிழையை உணர்ந்து பாடியபோது வெற்றி நல்கும் வாளை கொடுத்து ஆண்டு கொண்டார். இத்தகைய அருட்கொள்கையான சிவபெருமானாவார். இவரது இடம் திருப்பூவணமாகும். ஆடல் பாடல்களால் மிக்க சிறப்புடைய தலம் இது. பல வகை மணிகளையும் பொன்னையும் செழிப்பாக கொடுத்து ஓடி வரும் வைகை ஆற்று நீரால் சூழப்பெற்ற உயர்ந்த தலம் திருப்பூவணமாகும் என்பது எட்டாவது பாடலின் பொருளாகும். என்றும் பொய்யாகாத வேதங்களை ஓதும் நாவினன் நான்முகன் ஆவான். திருமால் மலர் மகளின் கணவன். இவ்விருவரும் தங்கள் கைகளினால் இவன் திருவடிகளை தொழுது போற்ற சிவந்த எரிவுருவாக தோன்றிய அவனது ஊர் திருப்பூவணமாகும். இந்த அழகிய திருப்பூவணத்தலத்தில் இருள் செறிந்த சோலைகளில் வண்டுகள் பாடுகின்றன. அதன் பயனாய் சிவந்த தாமரை மலர்களில் தேன் துளிர்கின்றது. வைகை ஆறு மணி கொழுத்து வளம் சேர்க்கிறது என்பது ஒன்பதாவது பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.